அனைவருக்கும் வணக்கம். பாவலன் கார்லிக் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் பார்க்க இருப்பது அதிக மருத்துவ குணம் கொண்ட கொடைக்கானல் மலைப்பூண்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. முக்கியமா ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வீடியோக்குள்ள போலாம். கொடைக்கானல் மலைப்பூண்டு என்பது இந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் பயிரிடப்படும் ஒரு முக்கியமான பாரம்பரிய பூண்டு வகையாகும். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் மேல் மலைப்பகுதியில் மன்னவனூர், பூம்பாறை, பூண்டி, கிலா ஆகிய இருபதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் அதிகமாக பயிரிடப்படுகிறது. கொடைக்கானல் மலைப்பூண்டு இயற்கையாகவே மருத்துவ குணம் கொண்டதால் இதற்கு இந்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. இது மற்ற பூண்டுகளை விட அதிக காரத்தன்மை கொண்டது. இயற்கை முறையில் பயிரிடப்படுவதால் ஒரு வருடத்திற்கு மேல் கெட்டுப்போகாமல் இருக்கும் தன்மை கொண்டது. இது அதிகமாக பூண்டு விளைச்சலுக்கு விதை பூண்டாக வெளி மாநிலங்களுக்கு அனுப்பப்படுகிறது. அடுத்து கொடைக்கானல் மலைப்பூண்டின் மருத்துவ தன்மைகள். மனித உடலில் உள்ள செல்களை அழியாமல் பாதுகாத்து புத்துணர்வு அளிக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உடலில் ஏற்படும் புற்றுநோய் தொடர்பான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. உடலில் ஏற்படும் அழுத்தத்தை குறைத்து நிவாரணம் அளிக்கிறது. வயிற்று உபாதைகளை நீக்கும் மருத்துவத்தன்மை கொண்டது. முக்கியமாக செரிமான பிரச்சனைகளுக்கு இது ஒரு அருமருந்தாகும். அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் கலவைகளை கொண்டிருப்பதால் மற்ற பூண்டுகளை விட சிறப்பான மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. அதிக மருத்துவ குணம் கொண்ட இந்த கொடைக்கானல் பூண்டை தினமும் தங்களது உணவில் சேர்த்து நன்மை பெறுங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.